டாக்டர் ஸ்ரீகுமார் என்ற ஒரு உங்களுடன் கூட பிறந்தவனான சகோதரனான இங்கே கூடியிருக்கும் சகோதரிகளுக்கும் முன்னிலையில் எல்லோரும் சேர்ந்து இந்த அருள்மிகு கருப்புசாமி ஐயனுக்கு நமஸ்காரத்தை செலுத்துவோம், நன்றியை செலுத்துவோம். இங்கு உங்களிடம் நம்பிக்கை வளர்ப்பதற்காக அல்ல, நீங்கள் பயனடைய வேண்டும் முழு ஆர்வத்துடன் என்ற கணக்கில் அது நம்பிக்கை உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நீங்கள் அடைய விரும்பும் வரங்களை பெறுவதற்காகவும் அதை உறுதி செய்வதற்காகவும் இங்கு கருப்புசாமியின் மூலமாக பயன்பெற்று இங்கு முன்னிலையில் இருக்கும் முன்னோ முன்னோடியான உதாரணம் நான் இங்கிருக்கிறேன். இது சத்தியம். நான் போன தரம் போன முறை வரும்பொழுது எனக்கு மூளையில் இரத்த கட்டி இருந்தது. இரத்த கட்டி என்பது உயிருக்கு எந்த நேரத்துக்கும் ஆபத்து விளைவிக்கும். அது பிரகாரம் எனக்கு சிகிச்சை செய்வதற்கு வயதும் சரியில்லை. அப்பொழுது அதுக்கு தகுந்த ஒரு செய்யக்கூடிய மருத்துவர்களும் இல்லை. அதற்கு செலவு பண்ணுவதற்கு எனக்கு பணம் இல்லை. இந்த மூன்றும் இல்லாத நிலையில் உண்மையாகவே வெட்கத்தை விட்டு சொல்கிறேன், எழுபத்தி நாலு வயது நான் மருத்துவமனை கோயம்புத்தூரில் நடத்துகின்றவன். நான் தூக்கு கயிறை ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் அந்த நிலையில் இருக்கும்பொழுது அந்த ஐயனோ கருப்புசாமியோ என்னை அழைத்திருந்தார். நான் நம்பிக்கையுடன் தான் இருந்தேன். ஆனால் எனது மனதில் சிறிது சந்தேகம்தான் இருந்தது. இங்கே எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமாக இந்த உதாரணத்தை நான் சொல்லுவது எதற்காக என்றால், இங்கு பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் உண்டே, ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். ஆனால் இங்கு அவர் உயிரையும் உடலையும் குடும்பம் அனைவரும் தியாகத்தை முன்னோடியாக வைத்து கருப்புசாமிக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்து கொண்டு இருக்கும் பட்சத்தில் அவரால் மனித இயல்புக்குத்தான் தகுந்தபடி செய்ய முடியும். நீங்கள் தான் காத்திருக்க வேண்டும். இங்கே வரும்பொழுது முழு நம்பிக்கையுடன் வர வேண்டும். வேறு சிந்தனைகள், ஏனென்றால் நான் அனுபவப்பட்டது. முதலில் நான் வரும்பொழுது கருப்புசாமியை பார்க்காவிட்டால் என்ன, குத்தாலம் போய் அதை சரி பண்ணிவிடுவோமே, குத்தாலம் போனால் இவ்வளோ செலவாயிருமே, ஆக்கா ஜாலியாக அதை செஞ்சுட்டு போயிடுமே அப்படின்னு நான் கார் எடுத்தால் சத்தியமாக இங்கே எனக்கு தரிசனம் கிடைக்கும்.
இங்கே முழு நம்பிக்கை, முழு தியானம், அடிபணிந்து அவனை அடிபணிந்தால் உங்களுக்கு நிச்சயமாக அந்த வரன்களை பெற்றுத் தருவார். கிடைக்கும், கிட்டும் நிச்சயமாக. நீ ஏழை அல்ல, பாழை அல்ல, நீ பணக்காரன் அல்ல, நீ வயதானவன் அல்ல, நீ பெண் அல்ல, ஆண் அல்ல, இங்கே யாரும் எல்லோரும் சமமே. ஜாதி மதம் கிடையாது. காலையில் சொன்ன மாதிரி குறவனுக்கும் சரி, பார்ப்பனனுக்கும் சரி, எல்லாருக்கும் புத்தி எல்லாருக்கும் ஒன்றுதான். அவன் தனியாக ஒன்றும் ஒன்று விதிப்பது இல்லை. காலையில் நான் அதை மனது வெறுத்து கேட்டேன் ஒருவனிடம், அதனால் சொல்கின்றேன். அதனால் நீங்கள் எல்லாமும் சமம்தான், யாரும் பணக்காரன் அல்ல. இந்த இடத்தில், இந்த நீதிமன்றத்தில் அனைவரும் சமமே. கேட்பதற்கு உங்களுக்கு ஆசை இருந்து, நம்பிக்கை இருந்து, சரணாகதி அடைந்து கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டும், வேண்டிய அளவுக்கு கிட்டும். நான் இப்படி போயிருக்கிறப்போ இவர் வந்து வந்து பார்த்தேன், வந்து தரிசனம் கொடுத்தார். அப்பொழுது எனக்கே சம்பந்தம் இல்லாமல், நானே எதிர்பார்க்காத அளவுக்கு, உனக்கு ஆப்ரேஷன் மூளையில், என் நடுங்கிட்டேன் நான். மூளையில் ஆப்ரேஷனா எப்படி இவருக்கு தெரியும்? அதுக்கேற்ற பணமும் தந்துடுறேன் போ, காப்பாற்றி தரேன் போ. நான் விளவெழுத்து போனேன். வீடு திரும்பியவுடன் தூக்கு கயிறு மாட்டுவதா இல்லாவிட்டால் சாமி செய்வபடி செய்வதா, எது நடக்கும் அப்படி என்கும்போது எனக்கு எனக்கு பட்ட அனுபவத்தில் அந்த தூக்கு கயிறு எண்ணங்கள் விட்டது, கைவிட்டது. யாரோ வந்து ஹெல்ப் எனக்கு உதவுவார்கள் என்ற நம்பிக்கை பிறந்தது. இவருடைய எண்ணங்களோ இவருடைய உருவமோ அந்த கருப்புசாமி ஐயனோ என் மனதில் தான் நின்றார்கள். அந்த நம்பிக்கையுடன் சிறிது சிறிதாக நான் வெளியே வந்தேன். தைரியத்தை கொணர்ந்தேன், நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டேன். அன்று பணமில்லை, உடம்பு, என்னுடைய மகன் மகள் அத்தனை பேர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள், யாருக்கும் தெரியாது, சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டேன். ஏனென்றால் நான் தற்கொலைக்கு தயாராக இருந்தேன். எப்படி அது, என்ன இது அப்படி கேட்கும்பொழுது அங்கே இருக்கின்றாரே அவர் சொல்கின்றார், அன்னைக்கு ஐயன் ஃபோனில் யார்கிட்ட பேசிக்கொண்டிருந்தார் என்னை பற்றி. யார்கிட்ட பேசினார் அவர்கிட்ட எங்கே நம்பர் இருக்குது தெரியல. அது யார்கிட்ட பேசினார் அது என்னன்னு தெரியாது. வாசலில் பார்த்தால் மகன் நிற்கின்றான். அவனுக்கு லீவு கிடைப்பது கஷ்டம். ஏழாம் தேதி செப்டம்பர் மகன் நிற்கின்றான். அடுத்த நாள் அவனுக்கு யாரை தெரியும், திருவனந்தபுரம் சென்றான்.
அழைத்து கொண்டான். மாயை போல், மயக்கத்தில் ஆழ்ந்தவன் போல் அவனிடம் ஒரு அடிமையாக சென்றேன். எனக்கு என்ன நடக்கின்றது என்று தெரியவில்லை. யார் ஏதாவது மயக்க மருந்து கொடுத்தார்களா எனக்கும் அதுவும் தெரியவில்லை. ஒன்பதாம் தேதி என்னுடைய பிறந்த நாள் செப்டம்பர், அன்றைக்கு ஆப்ரேஷன். ஆப்ரேஷன் பண்ணது தெரியவில்லை. அடுத்த நாள் வார்டில் டிஸ்சார்ஜ். அடுத்த நாள் வீடு வந்தாச்சு. ஏழாம் தேதி பண்ணி ஏழாம் தேதி போய் பதினொன்றாம் தேதி வர்றதுங்கிறது இந்த ஜென்மத்தில் கிடையாது. அந்த தெய்வமே நினச்சா கூட கொஞ்சம் யோசிக்கும். மனித எத்தனத்தில் கிடையாது. ஏனால் இன்று முன்னின்று நிற்கின்றேன் என்றால் சத்தியமாக சொல்கின்றேன், உங்களுக்காக சொல்கின்றேன், நீங்கள் நம்பிக்கையை வளர்க்க வேண்டும் என்று சொல்கின்றேன். ஐயன்தான் சாட்சி, ஐயன்தான் எல்லாமே. நம்புங்கள், நம்புங்கள், சரணாகதி அடையுங்கள், பலனை பெற்று சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் யாரும் பெரியவர்கள் அல்ல, சின்னவர்கள் அல்ல, எல்லாரும் ஒன்றே, நானும் ஒன்றே. உங்களுக்கு கடையவன் நான். அதனால் சொல்கின்றேன், கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே சிரமங்கள் இருக்கின்றன, இல்லை என்று சொல்லவில்லை. வயிறார சாப்பாடு போகிறார்கள், புரிகின்றதா? அதனால் நீங்கள் எல்லாம் பயன்பெற வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். மறுபடியும் கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன், வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து இந்த இடத்தில் இருக்கும் அருள் வாக்கு, அருள் சக்தியை பய பெற்று பயன்பெற்று உங்கள் வாழ்க்கையின் முன்னேற, உங்களுடைய சேர்ந்தவர்கள் எல்லோரும் முன்னேற திருப்தி அடைந்து செல்லுங்கள். பொறுமைதான் முக்கியம். கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.